சாதாரண வந்தாள், செருப்பு கூட போடாமல் படிக்கிறதுக்கு போனவன். எஸ்எல்சி படிக்கும்போது எங்கள் அம்மா முத முதல் சைக்கிள் ஒரு ஓட்டர் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் முத முதல் கார் வாங்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கார் வாங்கிட்டு முத முதல்ல அந்த ஊருக்குள்ள காரில் போய் இறங்கினேன்.
ஆ.
இறங்கும்போது அந்த ஊருக்குள்ள பொடி பசங்க தூக்கி வண்டியில் போட்டுக்கிட்டேன்.
ஆ.
டேய் பாடுறான், எனக்கு மெட்ராஸ் மாமான்னு பேர்.
ஆ.
எல்லா குட்டி பசங்க ஆமாம், மெட்ராஸ் தான் நாங்கள் ஊர்.
மெட்ராஸ் மாமாவா?
அவங்களுக்கு மெட்ராஸ் தான் வந்து.
ஓ! அவங்களுக்கு மெட்ராஸ். ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், ஓவியக்கல்லூரி படிக்கும்போதே ஊருக்கு போகும்போது இவ்வளோ ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போவேன்.
கரெக்ட். ஆ.
க்யூ நிற்க வச்சு எல்லா பசங்களுக்கு மாமா வந்துக்கிற மெட்ராஸ் அப்படிம்பாங்க.
ம்.
நடிகர் வந்துட்டு எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு பத்து ஐம்பது பேர் சுற்றி வந்துட்டாங்க. டேய் பழனிசாமி அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு போச்சு நான் தானே.
ம்.
நம்ம திரும்பி பார்த்தா அங்கே நின்று, டேய் இப்போ எப்படா இருக்க அப்படின்னா, வாடா டேய் நாய்க்குட்டி வாடா அப்படின்னா வந்தான். எல்லாம் பாட்டு அவர் போய் டேன்னு கூப்பிட்றான்டா அப்படின்னு எல்லாம் கடுப்படைய சும்மா இருக்கிறியா. என் கிளாஸ் மாட்டியா அவன் ஒன்றாம் கிளாஸ் நாங்கள் ஒன்றா படித்தவங்கள யார் நினச்சிங்க அவனை?
ஓ! ஒண்ணாம் கிளாஸ். ஆஹா. ஓஹோ!
அப்போ அப்போ கூட படித்தவன் இன்றைக்கி அவன் சாதாரணமாக இருக்கலாம். அவன் கிளாஸ்மேட்டு.
ஆனாலும் அந்த ஆமா.
என்னடா என் வீட்டுக்கிட்ட வரி வாடானா, எங்கிட்ட போல வாடான்னு போனேன். ஒரு சாதாரண வீடு தான் போனேன். சேர் நாக்காளி எதுவும் கிடையாது. முக்காலி இருந்தது. முக்காலியும் தெரியுமா உனக்கு? மூணு கால் இருக்கும்.
ஆமாம்.
முக்காலி அடுப்பு கடை முக்காலி உட்காந்துக்கிட்டேன். என்னடா வச்சிருக்கிற சாப்பிடுங்கண்ணா. திடீர்னு வந்தால் என்னடா சொல்லுறேன், இருக்கிற போய் பாடுறானே. பழைய சோறு தண்ணி கொஞ்சம் இருந்தது. அந்த சோறு தண்ணி கொஞ்சம் ஊற்றி லேசா உப்பு போட்டு குழம்பு கொடுத்து குடிச்சிட்டேன். குடிச்சு வந்துட்டேன்.
ஓ!
என்ன நீ பெரிய ஆள்?
அதான்.
புறப்படும் போது அவன் நீ ஒன்றா தானே வந்தீங்க. ஏதோ ஆண்டவனுக்கு ஒரு இலை பிச்சு போட்டனாலும் இன்னைக்கு பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறேன். என் வரைக்கும் வந்து எனக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சமந்தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.